Welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய பிரம்ம முகூர்த்த பூஜை இதை பற்றி தான் வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் இதை நான் எப்படி பண்ணிகிட்ருக்கேன் அண்ட் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணேன் இதெல்லாமே வந்து நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் மோட்டிவேட்டடாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல் வீடியோவும் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷன் கிடைக்கும். ஸோ ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை எதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்றதுக்கு முன்னாடி நான் எப் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரலாகவே ஒரு செவன் ஓ கிளாக்லேருந்து எயிட் தேர்ட்டி இந்த மாதிரி எந்திரிக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். எனக்கு இந்த அதிகாலையில் எந்திரிக்கிற பழக்கமே கிடையாது. ஓகேங்களா? நம்ம என்றைக்காவது ஒரு ஊருக்கு போகிறோம் ஃபங்க்ஷன் அப்படின்னா மட்டும்தான் இந்த காலையில் எந்திரிக்கிறது. எந்திரிச்சாலுமே மதியம் ஃபுல்லாக ஒரே ரெஸ்ட்டாக இருப்போம். ஏன்னா எந்திரிச்ச பழக்கமே இல்லை இல்லையா, அதனால் நம்ம தூங்கிட்டே இருப்பேன் அந்த மாதிரி தான். ஸோ ஆஃப்டர் மேரேஜுமே எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. இப்படியே இருக்கும்போது நான் எப்படி எந்திரிக்க ஆரம்பித்தேன், எதனால் எந்திரிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா, நம்ம ரெகுலராகவே சோஷியல் மீடியாலாம் யூஸ் பண்ணக்கூடியவங்க தானே. ஸோ யூடியூப்பில் நம்ம ரேண்டமாக வீடியோ பார்த்துட்ருக்கும் போது எல்லாருமே ஃபஸ்ட்டு நான் ஒரு டூ இயர்ஸ் பேக் பார்த்த சேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு டெவலப்மெண்ட், அடுத்தடுத்த ஸ்டெப் அவங்க லைஃப்பில் வந்து மூவ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படின்னும் போது நாம் இன்னும் அப்படியே இருக்கோம்ல, நம்ம லைஃப்பில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. நாங்கள் வந்து இருக்கிறது வந்து ஒரு வாடகை வீடு தான், ரொம்ப குட்டி காம்பேக்டான ஒரு ஹவுஸ் தான். அப்படி இருக்கும்போது நாம் நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு சேஞ்ச் கொண்டு வரலாம், ரொம்ப இல்லைனாலும் ஏதோ ஒரு சின்ன முன்னேற்றம் கிடைக்கணும் நம்மளோடைய தொழில்லையோ இல்லை என் ஹஸ்பண்ட் ஒர்க்குக்கு போயிட்டுருக்காரு, ஸோ அந்த ஒர்க்லேயோ ஏதாவது ஒரு முன்னேற்றம் வரட்டுமே அப்படின்றதுக்காக தான் நான் ட்ரை பண்ணேன். அதுவும் இல்லாமல் எனக்கு இந்த காலையில் எந்திரிக்கிறது அப்படின்றது ரொம்பவே பிடிக்கும். பட் ஆனால் எந்திரிக்கவே முடியாது, அது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை அப்படின்னு நினைப்பேன். காலையிலலாம் இம்பாசிபிள், அது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஓகே, நான் எப்படி எந்திரிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா எல்லா வீடியோவும் நான் ரெஃபர் பண்ண ஆரம்பித்தேன், புக்ஸு ரெஃபர் பண்ண ஆரம்பித்தேன். இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே காமனாக சொல்கிற ஒரே விஷயம், அதிகாலையில் எந்திரிக்கணும். அதுவும் அதிகாலைனா சாதாரண அஞ்சு மணி அஞ்சரை கிடையாதுங்க, மூணு மூன்றரை மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மூணு மூன்றரை மணிலேருந்து நாலரை மணிக்குள்ளே எந்திரிச்சு நம்ம வந்து என்ன ஆகணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை வந்து நினச்சி பார்க்கணும், அது விசுவலைஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. விசுவலைஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னும் போது அந்த டைமில் நம்ம தூக்கத்தில் ட்ரீம் தான் வரும் இல்லையா, அப்படி தான் எனக்குமே இருந்துச்சு. சரி ஓகே, இது நம்ம இப்படியே பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்ம லைஃப் கண்டிப்பாக மாறாது அப்படின்றத நான் தெரிஞ்சுட்டு சரி ஓகே ட்ரை பண்ணி தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நானுமே வந்து ட்ரை பண்ணிட்டு தாங்க இருந்தேன். லாஸ்ட் மந்த்தே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் இல்லையா, ஸோ ஸ்டார்ட் பண்ணி ட்ரை பண்ணேன். பட் எனக்கு எப்படின்னா மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் நான் ஓரளவுக்கு எந்திரிச்சிருவேன். பட் சாட்டர்டே சண்டே லீவ் விட்ட மாதிரி நானும் விட்டுருவேங்க. அது ஏன்னே தெரியல, என் மைண்டில் வந்து அது ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, சாட்டர்டே சண்டேன்றது லீவ் அப்படின்ற மாதிரி. சரி ஓகே, இதை வந்து இப்படியே விடக்கூடாது, நம்ம வந்து இதை வந்து சாட்டர்டே சண்டேவும் சேர்த்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மண்டே டு ஃப்ரைடே அப்படின்றது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும், ரொம்ப லாங் டேவாக இருக்கும், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இந்த சாட்டர்டே சண்டே அப்படின்னும் போது டக்குன்னு முடிஞ்சிடும். ஏன்னா எந்திரிக்கிறது லேட் ஆகிடும், அதுக்கப்புறம் சமைக்கிறது, சாப்பிட்றது, வீட்டு வேலை செய்கிறதுன்னு இதுவே போயிடும். நமக்கு வந்து அந்த வேலையெல்லாம் கரெக்டாக முடியறதில்ல. அந்த மாதிரி இருக்கிறனால சரி ஓகே நாம் வந்து சாட்டர்டே சண்டேவும் கண்டினியூ பண்ணுவோம்னு சொல்லி நியூ இயர் வந்துச்சுங்க. நியூ இயர்லேருந்து ரெசல்யூஷன் எடுத்தேன். நியூ இயர்லேருந்து டே கரெக்டாக எல்லா நாளுமே வந்து எந்திரிக்கணும்னு சொல்லி எந்திரிச்சு பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி கோலம்லாம் பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்னதாக ஏதோ கிறுக்குன மாதிரி தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா எனக்கு இதுக்கு முன்னாடி கோலம் போட்டு பழக்கமே இல்லை. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணதில் இருந்து தான் இந்த சின்ன சின்னதாக கோலம் போடவே கற்றுட்ருக்கேன். ஸோ அதனால் பெரிய கோலம் ஆர்டிஸ்ட் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சின்ன சின்ன கோலமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் மார்னிங் எந்திரிக்கிறதுக்கு நேரமாக எந்திரிக்கிறோம் அப்படின்னா ஒரு நாள் எந்திரிக்க முடியும், ரெண்டு நாள் எந்திரிக்க முடியும். கண்டினியூஸாக நம்ம எந்திரிக்கணுன்றது வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயந்தான். பட் நான் இதை வந்து எப்படி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக தூங்கிடணும். ஓகேங்களா? சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக தூங்கிட்டோம் அப்படின்னா மார்னிங் நம்மளால் எந்திரிக்க முடியும். நம்ம ஒரு நைன் டு நைன் தேர்ட்டிக்குள்ளே படுத்துட்டோம்னா தான் ஒரு டென் டென் தேர்ட்டிக்கு வந்து எந்திரிக்கவே முடியும், சாரி தூங்கவே முடியும். ஓகேங்களா? ஸோ தூங்கினா தான் காலையில் வந்து நாலு மணிக்கோ நாலரைக்கோ வச்சுருக்க அலாரம் வந்து கேட்கவே செய்யும். இல்லைன்னா அதுவும் கேட்காது, நம்ம நல்லா அடித்து போட்ட மாதிரி தூங்கிடுவோம். ஸோ பேசிக்காக என்னென்னா நம்ம நெக்ஸ்ட் டேக்கு பிளான் பண்ணுறத வந்து முன்னாடி நாளே நம்ம செஞ்சிடணும். ஓகேங்களா? அதாவது முன்னாடி நாளே சீக்கிரமாக சமைக்கிறது, சீக்கிரமாக நைட்டு சாப்பிட்டுட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு, பாத்திரம் அதே மாதிரி எச்சில் பாத்திரம் வைக்காமல் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு, கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு, காலையில் எந்திரிச்சு வீட்டு ரூம்லேருந்து வெளியில் வரும்போது வீடு வந்து நீட்டாக நமக்கு இருக்கும். ஸோ வந்த உடனே கரெக்டாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு குளிச்சுட்டு வந்து சாமிக்கு வந்து பூஜை பண்ணுவேன். ஸோ ஃபைவ் டு ஃபைவ் தேர்ட்டிக்கு ஃபைவ் ஃபிஃப்டீன்குள்ளே நான் பூஜை முடிச்சுட்டு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் என்ன பண்ணுவேன்னா உக் உட்காந்து நல்லா நான் என்ன ஆகணும்னு நினைக்கிறேனோ அது ரொம்ப டீப்பாக நினைப்பேன். நான் ஒரு சொந்த வீடு வாங்கணும், இல்லை கார் வாங்கணும், என் லைஃப்பில் அடுத்த ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், ஏதோ ஒரு விதத்தில் வந்து எங்களுக்கு நல்லது நடக்கணும், இப்படியெல்லாம் நமக்கு ஆசை இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ஆசை எல்லாத்தையுமே வந்து நான் நினச்சி பார்ப்பேன், நான் அதெல்லாம் நடந்துருச்சு, அந்த மாதிரி தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து திங்க் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி கொஞ்ச நேரம் பாசிட்டிவாக நினைக்கிறது, உட்காந்து எழுதுறது அந்த விஷயங்களெல்லாம், ஸோ யூனிவர்ஸ்க்கு thank பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு பத்துலேருந்து கால் மணி நேரம், பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வந்து நான் பண்ணுவேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து எந்திரிச்சு சின்னதாக ஒரு வாக் பண்ணுவேன் வீட்டுக்குள்ளேயே.
வாக் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு டீ போட்டு குடிப்பேன். ஓகே, இதனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப இப்போ பாசிட்டிவாக இருக்கார். அண்டு வீட்டில் ஒரு பாசிட்டிவிட்டி இருக்குது. எப்பயுமே வந்து அந்த டேவே ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். நினச்சி பாருங்கள், காலையில் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு எந்திரிக்கிறோம், பிரேக்ஃபாஸ்ட்டு செய்கிறோம், சாப்பிட்றதுக்கே பத்து பதினோரு மணி ஆகிடுது. இன்னும் சொல்லப்போனால் பன்னெண்டு மணிக்கு கூட சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. மதியம் லஞ்ச் முடிக்கிறதுக்கு மூணு மூன்றரை ஆகிடும். அப்புறம் குளிச்சா ஈவினிங் ஆகிடும். இவ்வளோ தான் நைட்டு. ஸோ நைட்டு ப்ரிப்ரேஷன் முடிச்சு சாப்பிட்டுட்டு அவ்வளோதான் தூங்கிடுவோம். இதில் எங்கேயுமே வந்து நம்ம ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணவே முடியாது. அதுவே இது பார்த்திங்கன்னா காலையில் நான் ஆறு மணிக்கு டீ குடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு ஃபுல் டே இருக்குமா. மார்னிங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் செஞ்சுருவேன். செஞ்சுட்டு லன்ச்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிடும். முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறமா வந்து பாப்பாவை பார்த்துக்கிறது, மற்ற ஏதாவது நான் ஒர்க் பண்ணுறது இதெல்லாமே இருக்கும். அண்ட் ஹஸ்பண்டுமே வந்து மார்னிங் சீக்கிரமாக எழுந்திரிச்சிருவார். அவருமே வந்து ஏதாவது ஒர்க் இருந்துச்சுன்னா பண்ணிவிட்டு எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் பண்ணிகிட்ருக்காரு, கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுவார். அண்ட் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். ஏன்னா மார்னிங் போனார்னா நைட்டு தான் வருவார். ஸோ இன் பிட்வீனில் எங்களுக்கு பேசுகிறதுக்கு ஒரு கான்வர்சேஷனே இருக்காது, கம்மியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பட் அந்த மார்னிங் எந்திரிக்கும் போது ரிலாக்ஸ்டாக உட்காந்து டீயோ காஃபியோ குடிச்சிட்டு உட்காந்து பேசுவோம். எங்களுக்குள்ளே கான்வர்சேஷன் நிறையா இருக்கும். என்னென்ன பண்ணணும், அடுத்தது எப்படி இருக்கலாம், என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்றது எல்லாமே வந்து நாங்கள் அந்த டைமில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இல்லையா சும்மா ஏதாவது ஒன்று பேசிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே வந்து நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும். அண்ட் பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அண்ட் வீடே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மங்களகரமாக பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் அந்த பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கிடைக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Bye.